Hi friends, welcome to T M. So இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா லைவ் டெஸ்ட் சொல்லியிருந்தோம். So evening four o'clock start பண்ணிக்கலாமா? ஸோ எல்லாரும் வராங்க, வரட்டும், வெயிட் பண்ணுங்க. ஸோ லிங்க் ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன். ஸோ வந்துட்டீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் குட் ஈவினிங்.
வீடியோ கிளியரா தெரியுதுங்களா? நான் பேசுறது வாய்ஸ் உங்களுக்கு கிளியரா கேக்குது அப்படின்னா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. சோ வாய்ஸ் கேக்குதுங்களா? ஸோ இங்க கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூ இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு கிளியரா கேக்குதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சதான் நாங்க வந்து வீடியோ எடுக்க முடியும். Hi hi. So கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் வந்துட்டோம். ஸோ இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சர்ப்ரைஸ் டெஸ்டா இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு கொஸ்டின் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ பதினஞ்சுமே பாத்தீங்க அப்படின்னா வேற வேற டாபிக்ல இருந்து இருக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ ரிவிஷன் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நேரத்துல கொண்டு வந்து டெஸ்ட் வச்சு. ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் வந்து ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணுங்க. இன்னும் வரட்டும். ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வாய்ஸ் கேக்குதுங்களா? வீடியோ கிளியரா தெரியுதுங்களா? ஸோ கொஸ்டின் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும், அது வந்து கிளியரா தெரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு சொல்லுங்க. ஓகே, டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? ஓகே, உங்களுக்கு வந்து டிஸ்பிளே வந்து ஒரு கொஸ்டின் தெரியும். ஓகேங்களா? சோ அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து நீங்க ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஒரு தேர்ட்டி செகண்ட் வந்து டைம் இருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதுக்கான ஆன்சரை நான் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நான் படிச்சிடுறேன், உங்களுக்கு கிளியரா இருந்ததுன்னா ஓகே. நாற்பது பைசா என்பது இரண்டு ரூபாயில் எத்தனை சதவீதம்?
ஓகே, ஆன்சர் பார்க்கலாங்களா? இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ இருபது பர்சன்டேஜ். ஓகேங்களா? சோ என்ன சொல்லியிருக்காங்க? நாற்பது பைசா என்பது இரண்டு ரூபாயில் எத்தனை சதவீதம்? ஓகேங்களா? சோ ஒன்னு பைசால இருக்கு, ஒன்னு ரூபாயில இருக்கு. எப்பயுமே சம் போடும்போது ஒரே அலகா இருக்கணும். ஓகேங்களா? ரெண்டையுமே பைசாவா மாத்திக்கலாம். நாற்பது பைசா ரெண்டு ரூபா அப்படிங்கிறது, ஒரு ரூபா அப்படின்னா நூறு பைசா, அப்ப ரெண்டு ரூபானா இருநூறு பைசா. ஓகேங்களா? சோ இருநூறு பைசால நாற்பது பைசா எத்தனை சதவீதம்? சதவீதம் அப்படின்னாலே என்ன பண்ணணும்? நூறால நம்ம பெருக்கணும். ஓகேங்களா? சோ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், ரெண்டால அடிச்சோம் அப்படின்னா இருபது. சோ இருபது பர்சன்டேஜ் தான் ஆன்சர். ஓகேங்களா? So option A. அடுத்த கொஸ்டின் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும் பாருங்க. சோ அதை பார்த்துட்டு ஆன்சர் என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல பண்ணுங்க. கொஸ்டின் பாத்தீங்க அப்படின்னா இருபத்தொன்னு is to X equal to Y is to இருபத்தஞ்சு ஈக்குவல் டு ஒன்பது is to பதினஞ்சு, எக்ஸ் ஒய்யின் மதிப்பு முறையே டேஷ் டேஷ் ஆகும். சோ உங்களுக்கு விசிபிளா தெரியுதா கொஸ்டின்? நல்லா கிளாரிட்டியா தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சோ தெரியல அப்படின்னா கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுவாரு சார். தான் கொஸ்டின் வச்சிட்டு இருக்காரு.
இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி முப்பத்தஞ்சு கமா பதினஞ்சு ஓகேங்களா? சோ எக்ஸோட வேல்யூ முப்பத்தஞ்சு, ஒய்யோட வேல்யூ பதினஞ்சு. எப்படி வந்ததுன்னு பார்க்கலாமா? பாருங்க என்ன கொடுத்திருக்காங்க, இருபத்தொன்னு is to x equal to y is to இருபத்தஞ்சு equal to nine is to fifteen ஓகேங்களா? சோ இதை தான் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து கொஸ்டின் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஈக்குவல் டு இருந்தது அப்படின்னா மூணுமே ஒண்ணுக்கு ஒண்ணு ஈக்குவல் அப்படின்னு அர்த்தம் ஓகேங்களா? சோ அப்படின்னா என்ன அர்த்தம், இது இதுக்கு ஈக்குவல், இது இதுக்கு ஈக்குவல், அதுக்கப்புறம் இது இதுக்கு ஈக்குவல். நம்ம எது ரெண்டு வேணா நம்ம எடுத்து சால்வ் பண்ணலாம் ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்டையும் கடைசியும் எடுத்துக்கோங்க, நமக்கு எக்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். பாருங்க இருபத்தொன்னு is to x equal to nine is to fifteen ஓகேங்களா? சோ ரெண்டு விகிதம் ஈக்குவல் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், கடைசி ரெண்டையும் பெருக்கி வர்ற ஆன்சர் சென்டர் ரெண்டையும் பெருக்கி வர ஆன்சருக்கு ஈக்குவல் தானே ஓகேங்களா? அப்ப பாருங்க ஒன்பது எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தொன்னு இன்டு பதினஞ்சு ஓகேங்களா? சோ இப்போ நமக்கு எக்ஸ் மட்டும் வேணுமா, ஒன்பது ஈக்குவேஷன் கிராஸ் கிராஸ் ஆச்சுன்னா டிவைடட் பைல வரும். அப்ப இருபத்தொன்னு இன்டு பதினஞ்சு டிவைடட் பை ஒன்பது ஓகேங்களா? சோ மூணு நாள் அடிச்சா மூணு, இது ஏழு, மூணு நாள் அடிச்சா இது அஞ்சு டைம். அப்ப என்ன இருக்கு, ஏழு இன்டு அஞ்சு முப்பத்தி அஞ்சு. சோ இது வந்து எக்ஸோட வேல்யூ ஓகேங்களா? அதே மாதிரி ஒய் is to இருபத்தஞ்சு இருக்கு இல்லையா, y is to இருபத்தஞ்சு ஈக்குவல் டு ஒன்பது is to பதினஞ்சு. இதை சால்வ் பண்ணனா நமக்கு ஒய் ஆன்சர் கிடைச்சிடும் ஓகேங்களா? சோ பாருங்க கடைசி ரெண்டையும் பெருக்கி வர ஆன்சர் சென்டர் ரெண்டையும் பெருக்கி வர ஆன்சருக்கு ஈக்குவல் ஓகேங்களா? அப்ப பாருங்க பதினஞ்சு ஒய் ஈக்குவல் டு இருபத்தஞ்சு இன்டு ஒன்பது ஓகேங்களா? சோ ஒய் மட்டும் நமக்கு வேணும், பதினஞ்சு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணா என்ன ஆகும், டிவைடட் பைல வரும். அஞ்சால் அடிச்சா இது மூணு, இது அஞ்சு, மூணால் அடிச்சா இது மூணு, அப்ப ஐ மூ பாஞ்சு ஓகேங்களா? அப்ப எக்ஸோட ஆன்சர் முப்பத்தஞ்சு, ஒய்யோட ஆன்சர் பதினஞ்சு, ஆப்ஷன் சி தான் ஆன்சர் ஓகேங்களா? இப்ப தேர்ட் கொஸ்டின் விசிபிள் ஆகும். சோ கொஸ்டின் பார்த்துட்டு ஆன்சர் வந்து இங்க டிஸ்பிளே. ஒரே நிமிஷம் இருங்க. நான் என்ன பண்றேன், கிளியரா இல்லைங்களா? நெட்வொர்க் சிக்கல் வந்து ம் அடுத்த கொஸ்டின் டிஸ்ப்ளே ஆகும் பாருங்க, ஆன்சர் நோட் பண்ணுங்க. தற்போது அருண் மற்றும் தீபக் ஆகியோரின் வயதுகளின் விகிதம் நாலு is to மூணு. ஆறு வருடங்களுக்கு பிறகு அருணின் வயது இருபத்தாறு. தற்போது தீபக்கின் வயது என்ன? இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி பதினைந்து வயது. ஓகேங்களா? சோ கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்களா, அருண் மற்றும் தீபக் ஆகியோரின் வயதுகளின் விகிதம், அதாவது அருண் தீபக். ஓகேங்களா? சோ இவங்களோட வயது விகிதம் என்ன? நாலு is to மூணு. எப்பயுமே விகிதத்துல கொடுத்துட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அது கூட எக்ஸ பெருக்கி அதுதான் அந்த வேல்யூன்னு எடுத்துக்குவோம் இல்லையா? அப்ப நாலு கூட எக்ஸ பெருக்குனா நாலு எக்ஸ், மூணு கூட எக்ஸ பெருக்குனா மூணு எக்ஸ். ஓகேங்களா? அப்ப நாலு எக்ஸ் அருணோட வயசு, தீபக்கோட வயசு மூணு எக்ஸ். ஓகேங்களா? இது வந்து தற்போது, ஏன்னா அவங்க வேற எதுவுமே சொல்லல. ஓகேங்களா? சோ இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு எதுவுமே சொல்லல. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, ஆறு வருஷத்துக்கு அப்புறம். ஆறு வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்? ரெண்டு பேத்துக்குமே ஆறு ஆறு வயசு கூடும், கரெக்டா? அப்ப நாலு எக்ஸ் பிளஸ் ஆறு, அதுக்கப்புறம் மூணு எக்ஸ் பிளஸ் ஆறு. ஓகேங்களா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? ஆறு வருஷத்துக்கு அப்புறம் அருணோட வயசு. ஆறு வருஷத்துக்கு அப்புறம் அருணோட வயசு என்ன? நாலு எக்ஸ் பிளஸ் ஆறா? அவங்க வந்து வயசு கொடுத்துட்டாங்க. எத்தனை வயசு? இருபத்தாறு வயசு. ஓகேங்களா? நாலு எக்ஸ் மட்டும் இந்த சைடு வச்சுக்கோங்க. இந்த ஆறு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணா என்ன ஆகும்? மைனஸ் ஆறுன்னு வரும். அப்ப இருபத்தாறு மைனஸ் ஆறு இருபது. ஓகேங்களா? நமக்கு எக்ஸ் மட்டும் வேணுமா? இந்த நாலு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணா டிவைடட் பைல வரும். அப்ப இருபது பை நாலு அடிச்சா அப்படின்னா என்ன கிடைக்கும் நமக்கு? அஞ்சுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? இப்ப எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சா? கொஸ்டின் என்ன கேக்குறாங்க? தற்போது தீபக்கின் வயது. தற்போது தீபக்கோட வயது என்ன? மூணு எக்ஸ். இந்த இடத்துல எக்ஸ் கொண்டு போய் சப்ஸ்டிடியூட் பண்ணா போதும். பாருங்க, மூணு இன்ட்டு அஞ்சு பதினஞ்சு. சோ பதினஞ்சு வயது தான் தற்போது தீபக்கோட வயசு. ஓகேங்களா? புரியுதுங்களா? சோ ஆப்ஷன் பி தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் வரும், பார்த்து ஆன்சர் நோட் பண்ணுங்க. பத்து தரவு புள்ளிகளின் கூடுதல் இருநூத்தி அறுபத்தி ஐந்து எனில் அவற்றின் சராசரியானது. சோ கூடுதல் கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் எண்ணிக்கை கொடுத்துட்டாங்க. என்ன கேக்குறாங்க? சராசரி. சோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ இருபத்தாறு புள்ளி அஞ்சு. ஓகேங்களா? சோ என்ன கொடுத்துட்டாங்க? சராசரியும் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? சோ சராசரி என்ன? இருநூத்தி அறுபத்தி அஞ்சு. எண்ணிக்கையும் கொடுத்துட்டாங்க பத்து தரவுன்னு சொல்லிட்டுங்களா? சோ சராசரி கண்டுபிடிக்கணும்னாலே என்ன பண்ணணும்? கூடுதல் டிவைடட் பை எண்ணிக்கை. சோ கூடுதல் கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் எண்ணிக்கையும் கொடுத்துட்டாங்க. டிவைட் பண்ணா போதும். பாருங்க, பத்து நூறு இந்த டிவைடட் பைக்கு கீழே பத்து நூறு ஆயிரம் இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா மேல இருக்க நம்பர் அப்படியே எடுத்து எழுதிக்கணும். ஓகேங்களா? எழுதுனதுக்கு அப்புறம் கீழே எத்தனை ஜீரோ இருக்கோ அத்தனை ஸ்தானம் பின்னாடி இருந்து புள்ளி வைக்கணும். இங்க ஒரு ஜீரோ தான் இருக்கா? அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சாலே போதும். ஓகேங்களா? அப்ப இருபத்தாறு புள்ளி அஞ்சு ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? புரியுதுங்களா? சோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சோ ஃபிஃப்த் கொஸ்டின், இரு எண்களின் எல்சிஎம் நூத்தி ஐம்பது மற்றும் ஹெச்சிஎஃப் நாலு ஆகும். அதில் ஒரு எண் ஐம்பது எனில் மற்றொரு எண்.
இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி பன்னெண்டு. ஓகேங்களா? சோ என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. இரு எண்களின் எல்சிஎம் கொடுத்துட்டாங்க. எல்சிஎம் வேல்யூ என்ன? நூத்தம்பது. ஓகேங்களா? அதே மாதிரி ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டாங்க நாலுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சோ ரெண்டு நம்பரோட எல்சிஎம் கொடுத்துட்டாங்க, ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டாங்க. அந்த ரெண்டு நம்பர்ல ஒரு நம்பர்னு சொல்லிட்டாங்க. என்ன ஒரு நம்பர் பாத்தீங்க அப்படின்னா ஐம்பது. ஓகேங்களா? இப்ப இன்னொரு எண் என்னன்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? சோ இரு எண்களின் பெருக்கற்பலன் எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா அந்த நம்பரோட எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இது ரெண்டையும் பெருக்கி வர ஆன்சருக்கு ஈக்குவல். ஓகேங்களா? சோ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஐம்பதுன்னு ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க. இன்னொரு நம்பர் என்னன்னு நமக்கு தெரியாதா? அதை வந்து நம்ம எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? சோ எல்சிஎம் நூத்தம்பது. கொஸ்டின் பாருங்க, த்ரீ பிளஸ் கே கொஸ்டின் பாருங்க, three k comma eighteen minus k comma அஞ்சு கே பிளஸ் ஒன்னு என்பவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன எனில் கே இன் மதிப்பை காண்க. சோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி நாலு. ஓகேங்களா? சோ என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. த்ரீ பிளஸ் கே, அதுக்கப்புறம் பதினெட்டு மைனஸ் கே, அதுக்கப்புறம் அஞ்சு கே மைனஸ் சாரி பிளஸ் ஒன்னு. ஓகேங்களா? சோ இந்த மூணும் ஒரு கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? சோ ஏபில இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா இந்த கேயோட வேல்யூ என்னன்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? இது வந்து term one, term two, term த்ரீன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? சோ கூட்டுத்தொடர் வரிசை நம்மளால அந்த பொது விகி சாரி பொது வித்தியாசம் வந்து சேமா இருக்கும் தானே. அப்ப பாத்தீங்க அப்படின்னா T two minus T one equal to T three minus T two. இதை வச்சு நம்ம கே வேல்யூ கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? சோ டி டூ என்ன? எயிட்டீன் மைனஸ் கே. ஓகேங்களா? சோ டி ஒன் என்ன? Three plus K. நம்ம இந்த இடத்துல மைனஸ் இருக்கா, மைனஸ் உள்ள மல்டிப்ளை பண்ணிக்கலாம். பாருங்க, மைனஸ் மூணு மைனஸ் கே. ஓகேங்களா? ஈக்குவல் டு டி த்ரீ என்ன? அஞ்சு கே பிளஸ் ஒன்னு. டி டூக்கு நம்ம மைனஸ் ஆல பெருக்கணும். பாருங்க, பிளஸ்ல இருக்கிறது மைனஸ் ஆயிரும், மைனஸ்ல இருக்கிறது பிளஸ்ன்னு வந்துரும். ஓகேங்களா? சோ இப்போ இதை வச்சு நம்ம கே சால்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த இடத்துல minus k minus k minus two k, eighteen minus three பாத்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன். ஓகேங்களா? Equal to five k plus k six k. இது என்ன ஆகும்? மைனஸ் பதினேழுன்னு ஆகும். இப்போ கேலாம் ஒரு சைடும் கான்ஸ்டன்ட்லாம் ஒரு சைடும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? சோ பாருங்க, இந்த டூ கே ஈக்குவேஷன் கிராஸ் ஆச்சுன்னா என்ன ஆகும்? பிளஸ் டூ கேன்னு ஆகும். அப்ப ஆல்ரெடி ஆறு கே இருக்கா, அப்ப ஆறு பிளஸ் ரெண்டு எட்டு கே. ஓகேங்களா? இந்த இடத்துல பதினஞ்சு, இந்த இடத்துல மைனஸ் பதினேழு. ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணும்போது என்ன ஆகும்? பிளஸ் ஆயிரும். அப்ப பதினஞ்சு பிளஸ் பதினேழு முப்பத்தி ரெண்டு. நமக்கு கே மட்டும் வேணுமா? இந்த எட்டு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணா டிவைடட் பைல வரும். அடிச்சோம் அப்படின்னா நாலுன்னு கிடைக்கும். சோ கேயோட வேல்யூ என்ன? நாலு. ஓகேங்களா? சோ ஆப்ஷன் பி தான் ஆன்சர். புரியுதுங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? சோ அடுத்த கொஸ்டின் பாத்தீங்க அப்படின்னா, ஒரு செவ்வகத்தின் பரப்பு நூத்தி நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனில் அதனுடைய பக்கங்கள் நாலு is to ஒன்பது என்ற விகிதத்தில் இருக்குமானால் அதனுடைய சுற்றளவு எவ்வளவு? ஓகேங்களா? சோ அளவியல் டாபிக்.
இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். ஓகேங்களா? சோ கொஸ்டின் என்ன கொடுத்திருக்காங்க? செவ்வகத்தோட பரப்பளவு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? சோ என்ன கொடுத்திருக்காங்க? பரப்பளவு பாத்தீங்க அப்படின்னா நூத்தி நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அதோட பக்கங்கள்னு சொல்லிட்டாங்க, நீள அகலங்கள்னு கொடுக்கல. ஓகேங்களா? சோ நம்ம ஏதோ ஒண்ணு எடுத்துக்கலாம். பாருங்க, நாலு is to ஒன்பது. நீளம் தான் எப்பயுமே அகலத்தை விட பெருசா இருக்குமா? அதனால என்ன பண்ணிக்கலாம், இது வந்து அகலம், இது வந்து நீளம்னு வச்சுக்கலாம். நீங்க மாத்தி வச்சாலும் ஆன்சர் கரெக்டா தான் வரும். ஓகேங்களா? சோ பாத்தீங்க அப்படின்னா நாலு is to ஒன்பதா? சோ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா விகிதத்துல இருக்க நம்ம என்ன பண்ணிக்குவோம், அது கூட எக்ஸ் பெருக்கி அதுதான் அந்த வேல்யூன்னு எடுத்துக்குவோம். கரெக்டா? அப்ப நாலு எக்ஸ் ஒன்பது எக்ஸ். ஓகேங்களா? அப்ப அகலம் நாலு எக்ஸ், நீளம் பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது எக்ஸ். ஓகேங்களா? சோ பரப்பளவுனா என்ன? செவ்வகத்தோட பரப்பளவு அப்படின்னாலே நீளம் இன்டூ அகலம்.